ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Thiranjothi kitchen. நாம் இப்போது சூப்பரான இடத்துக்கு போயிட்டுருக்கோங்க. ஆல்ரெடி உங்ககிட்ட லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஷார்ஜாலேருந்து ரஃபீஷா டேமுக்கு தான் போயிட்டுருக்கோங்க. ஒரு லாஸ்ட் வீடியோவில் வந்து நிறைய மலைகள் இதெல்லாம் வந்து ரோடு வந்து பக்காவாக கனல் இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நீங்களும் பார்த்துட்ருப்பீங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இது வந்து ரஃபீஷா டேம் வந்தாச்சு. இங்கே வந்து நிறைய மலைகளுக்கு இடையில இந்த டேமை கட்டியிருக்கிறாங்க. இது வந்து மழை நீரை வந்து சேகரித்து வைக்கிறத ஒரு இடமா இருக்குதுங்க. இதில் வந்து பனிக்காலம் எல்லாம் வந்தோம்னா நிறைய தண்ணி இருக்கிறதா சொல்கிறாங்க. இங்கே வந்து கயாக்கிங்லாம் பண்ணுறாங்க, அதாவது போட்டிங்லாம் இருக்குங்க. ஒருத்தர் வந்து போட்டில் பெடல் பண்ணிகிட்ருக்காரு. இவர் மட்டும் சிங்கிளாக பண்ணுறதுக்கு 40 கிராம்ஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்கங்க. அவரே வந்து இது பண்ணிட்டு போவார், துடுப்பு போட்டு போவார். ஸோ அதுவும் இருக்குது. இங்கே கார்டன்லாம் வந்து நல்லா பக்காவாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்கங்க. இங்கே வந்து காகித பூ நம்ம ஊர்லெல்லாம் நிறைய, நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போகிற வழியிலெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குங்க. ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக, அதிலே கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒயிட் இருக்கும், ரெட்டு இருக்கும், பிங்க் இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். அது பார்க்க சொல்ல ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதை பாருங்கள், கீழே தான் வந்து போட்டிங் போகிற இடம். இதில் வந்து நிறைய 4 பேர் போகிறது, 5 பேர் போகிறதெல்லாம் இருக்குங்க. இங்கே கீழே போனோம்னா அந்த இடத்துல சார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த ஃபிஷ்ஷு பார்த்திங்கன்னா நிறைய ஃபிஷ்ஷு இருக்குங்க. தேலி ஃபிஷ்ஷு, நம்ம ஊர்லெல்லாம் சொல்லுவோம் பாருங்கள், தேலி ஃபிஷ்ஷு அது இருக்குது. அதே மாதிரி கட்லா ஃபிஷ்ஷும் இருக்குது, நிறைய இருக்குது. ஆனால் ஓரத்தில் வந்து பெரிய ஃபிஷ்ஷெல்லாம் கம்மியாக இருக்குது, குட்டி குட்டி ஃபிஷ்ஷு நிறைய இருக்குது. நல்லா பார்க்கறதுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸுங்க இது. என் பின்னாடியே வந்து சேரும் இருக்குது. சேரில் உக்காந்துட்டு பார்த்தோம்னா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப ஒரு 1 வீக் ஒர்க் பண்ணிட்டு போகிறவங்க, அப்புறமா வந்து ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படி ஃபீல் பண்ணுறவங்கலாம் இந்த மாதிரி இடங்களுக்கு வந்தால் ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணலாங்க. ஃபிஷ்ஷு பாருங்கள், நிறைய வெரைட்டி ஃபிஷ்ஷு அட்டகாசமாக இருக்குதுங்க. இங்கே வந்து பனிக்காலத்தெல்லாம் வந்தோம்னா லைட்டிங்லாம் உண்டுன்னு சொல்கிறாங்கங்க. இந்த நிறைய இடங்கள்லாம் வந்து இது லைட்டிங்குக்காக உண்டான ப்ரொவிஷன் மாதிரி தெரியுது. இந்த டான்ஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டான்ஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த வாட்டர்லாம் இதுவாகும் பாருங்க, அந்த மாதிரி பண்ணுறது. ஸோ இதெல்லாம் வந்து பக்காவான ஒரு நிறைய மலைங்க, குட்டி குட்டி மலைங்க. அவ்வளோ ஒரு மலையில் மட்டும் நல்லா செழுமையாக இருக்குங்க. அது மலையை நான் காட்டுறேன் பாருங்க. சூப்பரான ஒரு இடம்.
நல்லா பக்காவாக என்ஜாய் பண்ணலாம். இது வந்து ஃபவுண்டெயினுங்க. இது வேற ஒரு மலையிலேருந்து தண்ணி வர்றதா சொல்கிறாங்க. நிறைய தண்ணி வரும் பனிக்காலத்தில் அப்படின்றாங்க. இப்போ நாங்கள் சம்மர்லேருந்து போகிறதுனால எங்களுக்கு கம்மியாக தான் இருந்தது. ஆனால் சூப்பராக இருந்ததுங்க. இது வந்து சில்ட்ரன்ஸுக்கெல்லாம் வந்து விளையாடுற பிளேஸ்ங்க. சூப்பராக இருக்குது. 2-3 இடம் இருக்குதுங்க. குழந்தைங்க வந்தாலும் என்ஜாய் பண்ணுவாங்க நல்லா. அப்படியே வந்தோம்னா நிறைய வழி இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலையிலேருந்து கீழே இறங்கி வரா மாதிரிங்க. அதில் வந்து பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன இடங்கள்லாம் கட்டி விட்டுருக்காங்க. அதில் வந்து நம்ம சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி தான் கட்டி விட்டுருக்காங்க. இங்கே வந்து நம்ம சாப்பிட்லாம். இது வந்து தண்ணிக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ஆனால் பேரிகார்டு இருக்குது, நம்ம தண்ணியெல்லாம் தொட முடியாது. ஸோ இந்த மலையை தாங்க சொல்கிறேன். நல்லா க்ரீனிஷாக இருந்துச்சுங்க. இந்த மலை தாங்க பசுமையாக இருக்குது. புல் நிறைய இருந்துச்சு. அது வந்து ஸ்வானுங்க இப்போ நீந்திட்டு வந்து உக்காந்துட்ருக்காங்க. ரொம்ப சூப்பராக. நம்ம பக்கத்தில் போனால் கூட அவங்க அதை பயப்படாமல் தண்ணியில் குதிக்காமல் அப்படியே அழகாக பக்காவாக உட்காந்துன்னு நல்லா ஜாலியாக இருக்காங்க. நீந்தி டயர்டாக இருந்திருப்பாங்களோ என்னமோ தெரியல. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதுவும் ஸ்வான் வந்து ரொம்ப அழகு தான் இல்லைங்க. இதில் வந்து வழி இருக்குதுங்க. வேறு டேமுக்கு எதனா தண்ணி போதா என்னன்னு தெரியல. வழி இருக்குது. மேலே வந்து ஒரு போர்ட் இருக்குது. இந்த ஃபோர்ட்டு வந்து எதுக்குன்னு தெரியலங்க. இந்த டக்கு வந்து நல்லா அழகாக எதிர்மலையில இருந்தது, இப்போ இறங்கி வந்திருக்குங்க. இந்த ஃபோர்ட்டை தாங்க சொல்கிறேன். ஸோ நல்லா இருந்ததுங்க அதெல்லாம் பார்க்க. இந்த தண்ணியிலேருந்து குடிக்கிறதுக்கெலாம் கூட பயன்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டேம் வந்து 1980s கட்டியிருக்கிறாங்கங்க. இந்த பாருங்க, இந்த வாத்து வந்து லைனாக போகுதுங்க. அது கூட ஒன்றோட ஒன்று தள்ளிட்டு போகிறதோ இல்லை கொஞ்சம் தள்ளி விடுறதோ சண்டை போடுறதோ எதுவுமே இல்லாமல் ஒன் பை ஒன்னாக அழகாக நடந்துட்டு அப்படியே நீந்திட்டே போகுதுங்க. சூப்பராக இருந்துங்க. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நல்லா. செம. இது வந்து கொஞ்சம் தூரத்துக்கு இதோ இந்த இடத்துக்கு வருதுங்க. இந்த இடத்துல வந்து நிறைய மீன் குஞ்சுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு வருதுன்னு நினைக்கிறேங்க. இப்போ நம்ம இங்கே வந்தோம். இங்கே வந்ததுனால அந்த டக்கெல்லாம் போயிருச்சுங்க. இந்த பாருங்க மீன் குட்டிங்க. நிறைய மீன் குஞ்சுகள் இருக்குதுங்க. நிறைய இருந்துச்சு. அப்படியே கவுண்ட் பண்ண முடியாத அளவுக்கு நிறைய அந்த ஓரங்கள்லேயே நிறைய இருந்தது. அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் தள்ளியே நின்றுட்டு இருந்தோங்க. ரொம்ப நேரமாக அப்படியே தான் இருக்குது, நிறைய இருக்குது. ஆனால் ஒரு பக்கத்தில் நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது, இறங்குற மாதிரி. இதில் வந்து செம்மையான மீன் குஞ்சுகள்ங்க. அதை சாப்பிட்றதுக்கு தான் இந்த டக்கெல்லாம் வந்தது. நம்ம தான் வந்து துரத்தி விட்டோமோ என்னமோ தெரியலங்க. அழகாக இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது. இது பாருங்க தேலி மீன். இது வந்து தேலி ஃபிஷ் வந்து பெருசாக இருக்குங்க. ஏறக்குறைய ஒரு முழத்துக்கு மேலே இருக்குங்க. இது பாருங்க நிறைய ஃபிஷ்ஷஸ் இருக்குது. இந்த பெடிகிரிக்கெலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கால் வச்சோம்னா மீன் வந்து அந்த அழுக்கெல்லாம் இது பண்ணி இது பண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த பியூட்டி பார்லர்லாம் சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரிலாம் ஒரு 2-3 பேர் உட்காந்து அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனுக்கு வந்து 40 கிராம்ஸு. ஒரு பர்சன் 2 பர்சன் ஒரு சைல்டு இருந்தாங்கன்னா 80 கிராம்ஸு. 2 அடல்ட்டு 2 சைல்டு இருந்தாங்கன்னா 100 கிராம்ஸு. 3 அடல்ட்டு 1 சைல்டு இருந்தாங்கன்னா 150 கிராம்ஸு. 4 அடல்ட்டு 2 சைல்டு இருந்தாங்கன்னா 250 கிராம்ஸுன்னு சொல்லிட்டு காசு போட்டிருக்காங்கங்க. ரொம்ப காஸ்ட்லி தான். இங்கே போட்டிங் போகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் சூப்பராக என்ஜாய் பண்ணலாங்க. நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். நாங்களும் என்ஜாய் பண்ணோம், நீங்களும் பார்த்து நல்லா ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வந்து எல்லாருக்குமே தெரியும். Thank you, நன்றி, வாழ்க வளமுடன்.